என்னம்மா அப்பதான் இன்னும் எந்திரிக்கலையா? சாப்பிட்டுச்சா சாப்பிடலையாம்மா?
இல்லைப்பா, நானும் எழுப்பல. சரி அசந்து தூங்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எழுப்பலப்பா அப்பத்தாவை. அது சாப்பிடதா என்ன சாப்பிடலன்னு தான் நினைக்கிறேங்கப்பா. சத்த நேரம் தூங்கட்டும், நானே எழுப்புறேன்.
உங்க அம்மா வந்து அப்பத்தாவை கூப்பிட்டுச்சா இல்லையாம்மா?
இல்லைப்பா, அம்மா கூப்பிடல.
பாவம் இல்லையா, வயசான பெரிய மனுஷியை பிடிச்சி இப்படியெல்லாம் பேசலாமா? அது நம்ம தான் கெதின்னு கிடக்குது. இப்படியா பேசுறது? அது நமக்கு துணைக்கு இல்லாட்டி யாரு நினச்சி பார்க்குது? அவங்க அம்மா என்ன பேசணும்னு தெரியாம வாய்க்கு வந்தபடி பேசுனா நல்லாவா இருக்கு? கொஞ்சமாவது யோசிச்சு பேச சொல்லுமா.
நானும் சொல்லிட்டேன்ப்பா, பேசாதம்மா பேசாதம்மான்னு. எங்கப்பா அம்மா கேட்குது? பாவமாக தான் இருக்கு எனக்கும் அப்பத்தாவை பார்த்தா. அது நம்மளை விட்டு போகுதா எங்கேயாவது வருதா? அது பாட்டுக்கு நம்ம தான் கெதின்னு கிடக்குது.
அதுக்கு தங்கச்சி வீடு இருந்தும் அது தங்கச்சி வீட்டுக்கெல்லாம் போகுதா சொல்லு? உங்க அம்மா ஒத்தையில் இருக்கும் ஒத்தையில் இருக்குன்னு ஒரு நாள் கூட விட்டுட்டு போக மாட்டேங்குது. அவங்க அம்மா மகளை விட்டுட்டு ஒரு நாளாவது நம்ம தங்கச்சி இருக்காளே அப்படின்னு சொல்லி தங்கச்சி வீட்டுக்கு என்னைக்காவது போயிருக்கா? போனதே இல்லைம்மா. உங்கள் அம்மா தான் கெதின்னு உங்கள் அம்மா தான் உலகம்னு இருக்குது. அப்படிப்பட்டதை பிடிச்சி இப்படிலாம் பேசுறது நல்லாவா இருக்கு? எந்திரிச்சு சாப்பிட சொல்லுங்க.
ம் சரிங்கப்பா, நான் சாப்பிட சொல்கிறேன்.
நான் கூப்பிட்டா எந்திரிக்காது, நீ எப்படியாவது பிடிவாதை பிடிச்சி சாப்பிட சொல்லுமா.
ஆ சரிங்கப்பா.
தம்பியை வச்சுக்கிறவா?
பரவாயில்லைங்கப்பா, அழுதுட்டு தான் இருக்கா. நீங்கள் வேலை இருக்குன்னு சொன்னீங்கல்ல, போய் பாருங்க. அப்பா அந்த கிரைண்டரை போயிட்டு வாங்கிட்டு வந்துருங்கப்பா. காலையிலே அந்த சீதாத்தா பையனை அமுச்சு விட்டுச்சு, கிரைண்டர் சரி பண்ணியாச்சான்னு கேட்டுட்டு. அதனால போய் வாங்கிட்டு வந்துருங்கப்பா. இந்த அப்பா வாங்க போயிருக்காரு அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டேன். இது வேற திருப்பி ஒருக்கா வரும், சங்கடமாக இருக்குப்பா. ஏதாவது பேசுவாங்க பண்ணுவாங்க, நம்ம அவங்க கிட்டலாம் பதில் சொல்லிட்டு இருக்க முடியுமா என்ன? போயிட்டு வாங்கிட்டு வந்துருங்கப்பா.
சரிம்மா, இந்த தான் போகிறேன். வேற வீட்டுக்கு எதுவும் ஜாமான் வாங்கணுமான்னு உங்கள் அம்மாவை கூப்பிட்டு கேளு. நான் ஒரு இதாக போய் வாங்கிட்டு வந்துடுறேன். அப்புறம் திருப்பி போயிட்டு வந்ததுக்கப்புறம் அதை வாங்கலை இதை வாங்கலைன்னு சொல்லி அமுச்சு விடுவா.
முத தானப்பா அவ்வளோக்கு வாங்கிட்டு வந்தியா?
இல்லைம்மா, ஏதாவது விடுபட்ட ஜாமான் எதுவும் இருக்கான்னு கேளு. அப்புறம் காணும்னா அப்புறம் திட்டும்.
அவ்வளோ ஜாமான் இருந்துச்சு, விடுபட்டதெல்லாம் ஒன்றும் இருக்காதுப்பா. நீங்கள் போங்க, அம்மா அப்படி சொல்லுச்சுன்னா நான் கால் பண்ணுறேன் உங்களுக்கு.
அப்படியா? சரி, ஃபோன் பண்ணி சொல்லிடுறியா? நான் போகவா?
ஆமாப்பா, நீங்கள் போங்க. அப்படி அம்மா உங்கள்கிட்ட சொல்ல சொன்னுச்சுன்னா நான் உங்களுக்கு கால் பண்ணுறேன்.
ஆ சரிம்மா, அப்போ ஃபோன் பண்ணி சொல்லு ஏதாவது சொன்னுச்சுன்னா.
ஆ ஓகேப்பா, நான் சொல்கிறேன்.
பாவம் தூங்குது. சரி சரி.
பாவம் அப்பத்தா, அப்பாவுக்கு கூட மனசு இறங்குது. இந்த அம்மா இருக்கே வந்து ஒரு வார்த்தை எந்திரிமா சாப்பிடுமான்னு சொல்லுதா பாரு. காலையில் அஞ்சாறு சாப்பிட்டது போல, மத்தியான சோறு திங்காம மணி 4 ஆயிடுச்சு, இன்னும் எந்திரிக்காம வேற கிடக்கு. அப்பத்தா அப்பத்தா அப்பத்தா, ஒன்றுதான் நீ பாரு அப்பத்தா, எந்திரி அப்பத்தா, எந்திரிச்சு உட்காரு. இங்கே வா, உன் கொள்ளை பேரை அலறான் பாரு. வா அப்பத்தா, வந்து தூக்கு. அப்பத்தா அப்பத்தா.
அப்பதான்
அக்கா கூப்பிட்டியா?
ஆமா கூப்பிட்டியா? நான் கேட்குற கத்து கத்துன்னு கத்திக்கிட்டு இருக்கேன். அப்பத்தா அப்பத்தான்னு நீ பாட்டுக்கு தூங்கிட்டு இருக்க. கூப்பிட்டுட்டே இருக்கல்ல, என்ன உனக்கு தூக்கம் அப்படி?
அடியே நீ கூப்பிட்டதே எனக்கு கேட்கலட்டி. அப்புறம் என்ன உன்னை சொல்கிற? கூப்பிட்டதை கேட்டிருந்தா நான் ஏன் என்னன்னு கேட்காம இருக்க போகிறேன்? ஏத்தா ஏன் கூப்பிட்ட? இல்லை அலறானா வச்சுக்கிறவா? கொண்டா பிள்ளைய வச்சுக்கிறேன்.
இல்லை இல்லை அதுக்கு இல்லை.
அப்புறம் என்ன?
அப்பதான்
சொல்லுதா.
சாப்பிடு எந்திரி, அதுக்கு தான் கூப்பிட்டேன். மணி 4 ஆயிடுச்சு, இல்லை 4க்கு மேலேயே ஆயிடுச்சு.
வேண்டாம்.
ஆட உனக்கு என்ன அப்போ கோவம்? எந்திரி சாப்பிடுனா வேண்டாங்கிற. அட வா அப்பத்தா, உன் மகளை பற்றி உனக்கு தெரியாதா? வெடுக்கு சுருக்கு வெடுக்கு சுருக்குன்னு தான் பேசுன்னு. அப்புறம் நீ கோவப்பட்டு என்ன பண்ணியோ? வா, அப்புறம் எம்மே உன்னை விட்டா யாருமேன்ட்டு வரும் அழுதுகிட்டு. அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டே நீ பேசுறியா அப்பத்தா?
அட போடி, மகளாம் மக. கஷ்டப்பட்டு வளர்த்து பெற்று என்னத்துக்கு என்னத்துக்கு போ. மகளாவது யாராவது நம்ம மேலே பாச நேசம் இல்லாமல் பேசுகிற அளவு அவளை போய் என்னத்த சொல்லன்னு தெரியலை. சோறும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், பசிக்கலை எனக்கு. மனசு பூரா பாரம், என்னென்னமோ யோசனை ஓடிக்கிட்டு இருக்கு. பசிக்கிறது தான் எனக்கு தெரியுது, பசியெல்லாம் இல்லைத்தா. உன் பிள்ளைய வச்சுக்கணுமா கொண்டா. இப்போ தூங்குனவளை என்னத்துக்கு எழுப்புன? இப்போ தான் கொஞ்சம் அசந்தேன்.
ஐயே நல்லா தூங்கிட்டு இருந்தியா அப்பத்தா? சாரி அப்பத்தா, எழுப்பி விட்டேன் போல.
அதான் நல்லா தூங்கிட்டு இருந்தேன், எழுப்பி விட்டியே.
அதான் சாரி.
ம்.
இவன் அழுகல அப்பத்தா. சரி சாப்பிடு, நான் போய் சோறு போட்டு வரவா? தம்பியை பிடிக்கிறியா?
வேண்டாம் வேண்டாம் வேண்டான்னு சொன்னா விடு. சும்மா எனக்கு பசிக்கலை, வேண்டான்னா விட்டுடி.
ரொம்ப மழுக்காத அப்பத்தா. அப்பத்தேன் வானா வாவே.
ஏண்டி பசிச்சாதான் போச்சு. பசிக்கலைங்கும் போது எப்படி சாப்பிட முடியும்? பசிச்சுச்சுன்னா நானே போட்டு சாப்பிட்டுக்கிறேன். நீ சொல்லி தான் நான் சாப்பிடணுமா என்ன சொல்லு? ஏண்டி எங்கே உங்கள் அப்பா அங்கே வந்தாரே?
அப்பா இப்பதான் டவுனுக்கு போய் கிரைண்டர் வாங்கிட்டு வர சொன்னேன்.
அறிவு ஒன்றும் இருக்கா இல்லை? அறிவு கட்டவளே, அறிவு கட்டவளே, என்னடி நினச்சிட்டு இருக்க? நான் டவுனுக்கு போகணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கையிலே அவர் அமுச்சு விட்டியா? அந்த மனுஷனுக்கு அறிவு இல்லை. அப்பதான் சொல்லிட்டு இருந்தேன், எங்க நானும் வரணுமுங்க போகணுமுங்கன்னு. அதுக்குள்ள மறந்துட்டாரு, நீ அமுச்சு விட்ட.
நீ போறேன்னு எனக்கு என்ன தெரியும்? எனக்கு ஒன்றும் தெரியாதுல்ல. என்னைய பிடிச்சி திட்டுற. நீ இதுவும் போறேன் வரேன்னு என்கிட்ட சொன்னியாக்கும். சொல்லியிருந்தா அப்பாட்ட நான் சொல்லியிருப்பேன். அதை பற்றியே நீ பேசலை, உருன்னு தெரிகிற. பாவம் அந்த பெரிய மனுஷி, அதை பிடிச்சி திட்டி அது பாரு அழுதுட்டு படுத்து கிடக்கு. ஒரு சோறு திங்க சொல்லு, 4 மணி ஆயிடுச்சு.
ஏன் டெய்லிக்கு நான் சோறு திங்க சொல்லி தான் சாப்பிடுதாக்கும்? பசிச்சா சோறு போட்டு அதுவா திங்கிறது இல்லை, அதிசயத்துக்கு பண்ணிக்கிட்டு இருக்குது. ஏன் சோறு பசிச்சா போய் சோறு போட்டு திங்க வேண்டியதானே? நானா சோத்து பானையை பிடிச்சி வச்சுக்கிட்டு இருக்கேன்.
இந்த மாதிரிலாம் பேசாதம்மா, மனசு அதுக்கு எவ்வளோ சங்கடப்படும். இப்படி பேசுகிற வெடுக்கு வெடுக்குன்னு இப்படிலாம் பேசாத சரியா?
சிட்டி, உங்கள் அப்பாவுக்கு போன போடு, திருப்பி வரட்டும். நான் போன முட்டி என்னையும் வண்டியில் கூட்டிகிட்டு போயிடட்டும். நான் பஸ்ஸை பிடிச்சி எப்படி போகிறது?
ஏம்மா, இப்போ எதுக்கு நீ போகணுங்கிற?
உன் மாமனுக்கு கொலுசு அரைநாளாக எடுக்க வேண்டாமா? மற்ற ஜாமானாவது நீ இப்போ ஊருக்கு போயில நான் போட்டு விட்றேன். கொலுசு அரைநாவாவது வாங்கிட்டு வரேன்டி. கொலுசும் அரைநாவும் ஒரு மோதிரமும் செயின் வந்து நீ வீட்டுக்கு போயில போட்டு விட்றேன்.
நீ ஒன்றும் வாங்க வேணாம்.
ஒன்று வாங்க வேணாம், ஒன்று வாங்க வேணாம். நீ வேணா சொல்லுவ, உன் மாமியாக்கறி சொல்லுமா? ஆத்தி என்னத்து போட்டா எதுக்கு போட்டான்னு என்னத்தையாவது பேசும். சரி வராது ஆத்தா.
இங்கே வாரு, செயினை கௌதம் எடுத்துட்டு வாரான். நீ ஒன்றும் போடக்கூடாது சரியா? செயின் அவன் போடும்போது நீ எதுக்கு போடணும்? வேண்டாம்.
இங்கே வாருடி, நீங்கள் உங்கள் சார்பாக போடுங்க. இதை செயினை நான் தான் போட்டேன்னு தயவு செஞ்சு உன் புருஷனை சொல்லிடாத. எனக்கு இந்த பேர் வேணாண்டி. கஷ்டப்பட்டு நான் 1 கிராமில் போட்டாலும் அந்த பெருமை எனக்கு போதும். இப்படி செயின் ஒரு பவுனில் எடுத்து நான் போட்டேன்னு நீங்கள் போடுறது எனக்கு சரியாக சரிப்பட்டு வரலை. தயவு செஞ்சு சொல்கிறேன். நீ உன் புருஷன் போடுறத நீ போடுறதா போட்டுக்க. நீ உங்கள் வீட்டில் போடுறதா நான் போடுறதா சொல்லி போட்டுறாதீங்க ஆத்தா. நல்லா இருப்பிய.
இதில் என்னம்மா இருக்கு? நாங்கள் எடுத்ததுன்னா நீங்கள் எடுத்தானே? நம்ம பையன் என் பையன், நீ எடுத்தாலும் போட்டுக்க போகிறான், நாங்கள் எடுத்தாலும் போட்டுக்க போகிறான். நீ எடுத்ததா சொல்லி கௌதம் எடுத்துட்டு வர சொன்னேன். இங்கே பாருமா, யாருக்குமே தெரியாது நீ தான் பிள்ளைக்கு போடுற அப்படின்னு. நாங்கள் தான் பிள்ளைக்கு போடுறோன்னு யாருக்கும் தெரியாது. நீ தான் போடுறேன்னு நினப்பாங்க எல்லாரும். உன் கையில் கொடுத்துட்றோம், நீ எடுத்து போடுற மாதிரி போட்டு விடு, பெருமையாக இருக்கும்ல. ஏம்மா, நீ எனக்காக கடை வாங்கி கஷ்டப்பட்டு செயின்லாம் எடுக்கணும்னு அவசியமே இல்லைம்மா, சரியா? அப்படி தான் எடுத்து நீ எனக்கு போடணும், என் பிள்ளைக்கு போடணும்னு அவசியமே இல்லை. நீ பேசாமல் இரு. கௌதம் எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்கேன், கௌதம் எடுத்துகிட்டு வருவான் சரியா? நான் அதை நீ உன் சார்பாக போட்டு விட்டுரு.
இந்த விஷயம் மட்டும் உன் மாமியாருக்கு தெரிஞ்சிச்சு என்னை சந்து சிரிக்க வச்சிரும் சொல்லிவிட்டேன் நான். உங்கள் அப்பாளுக்கு போன் அடித்து வர சொல்லு, நான் போய் எடுத்துக்கிட்டு வரேன்னு சொல்லிவிட்டேன். தேவையில்லாத வேலை பண்ணிக்கிட்டு இருக்காதியே. ஆமாம்
அம்மா, அங்கே பாரு, கௌதமே வந்துட்டான்.
ஏன்ப்பா நான் போய் எடுக்கலாம்னு இருக்கேன், இவ என்னை விடவே மாட்டேங்கிறா. நான் தான் போய் எடுத்துகிட்டு வரேன்னு சொல்கிறேன், நீங்கள் எதுக்கு அதுக்குள்ளே எடுத்துகிட்டு வரைய இவ சொல்கிறான்னு.
இருக்கட்டும் அத்தை, பரவாயில்ல. இதில் என்ன இருக்கு? ஒன்றும் பிரச்சனை இல்லை. யார் நீங்கள் போட்டா என்ன, நான் போட்டா என்ன? இதெல்லாம் நீங்கள் கடன் வாங்கி கஷ்டப்பட்டு போடணுன்னாலும் அவசியம் இல்லை அத்தை. அதனால தான் நானே வாங்கிட்டு வந்துட்டேன். <laughs> இந்தாங்க செயின், நல்ல மாடலாக இருக்கான்னு பாருங்க.
கௌதம், நீயே பெரிய கௌதம், அம்மாக்கு மனசே இல்லை. ஏன் சொன்ன ஏன் சொன்ன ஏன் சொன்ன, ஏன் கௌதம் தம்பியை வாங்கிட்டு வர சொன்னேன்னு ஒரே கேள்விதான். ஐயோ ஐயோ, நீயே காமிய பார்ப்போம்.
அப்படியா? <laughs> உன்னை திட்டிட்டு இருக்காங்களா? அப்பத்தா இங்கிட்டு திரும்பு, என்ன சோகம்?
எனக்கு என்னடா அப்பா சோகம்? ஒன்றும் இல்லை, காமி பார்ப்போம்.
இல்லை அப்பத்தா, நீ உட்காந்துருந்தது பார்த்தா என்னமோ சோகமாக உட்காந்துருக்க மாதிரி இருந்துச்சு. அதனால தான் என்ன ஏதுன்னு கேட்டேன் அப்பத்தா, மற்றபடி ஒன்றும் இல்லை. இந்த காமிக்கிறேன் பாரு.
பாரு அன்பு, என்ன டிசைன் நல்லா இருக்கா? நீ சொன்ன மாதிரி பின்னல் பின்னலா இருக்கா?
என்னங்க இது? நான் இந்த மாடலா சொன்னேன், நல்லாவே இல்லை. நான் ஒன்று சொன்னா நீங்க ஒரு மாடல்ல எடுத்துட்டு வந்து காமிச்சிட்டு இருக்கீங்க. சத்தியமா அது நல்லாவே இல்லைங்க, எனக்கு பிடிக்கவே இல்லை. இதை போய் வாங்கிட்டு வந்திருக்கீங்களேங்க. ஷோ ஐயோ.
ஏன் அன்பு இது நல்லா இல்லையா? நல்லா இருக்கும்னு நினச்சி நீ என்ன நல்லா இல்லைங்கிற? ஏன் அன்பு?
ஆமா, நான் என்ன சொன்னேன்? ஃபோனில் கூட அனுப்பிச்சு விட்டேன்ல, இந்த மாதிரி வாங்குங்க அப்படின்னு சொல்லி. அப்புறம் இதை போய் வாங்கிட்டு வந்திருக்கீங்க, இது நல்லா இருக்கு, என்னமோ போல இருக்கு.
நல்லா இருக்கும்னு நினச்சி எடுத்தேன், நீ என்ன நல்லா இல்லைங்கிற? நல்லா இல்லைன்னு சொல்லுவேன்னு சத்தியமா தெரியல அன்பு. சரி விடு, மாத்திட்டு வரவா?
ஆமா, சும்மா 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 போயிட்டு மாத்திட்டு இருப்பீங்களாக்கா. சோ ஷோ, ஒரு தடவை வாங்குறத ஒழுங்கா உருப்படியா வாங்க மாட்டீங்களா? ஆ, இஷ்டத்துக்கு ஏதாவது ஒன்று வாங்கிட்டு வர்றது. ஏன் இப்படி கோபப்படுற? இப்போ என்ன பண்ணி வச்சுன்னு இப்படி கோபப்படுற? ஆ, ஏப்பா இது எத்தனை பவுனு?
அத்தை இது ரெண்டு.
அம்மா 2 பவுனா? எவ்வளோ ரேட்டு?
இது கிட்டத்தட்ட 1,85,000 வந்துருச்சு அத்தை. இல்லை இல்லை, 1,75,000 வந்துருச்சு.
1,75,000மா? என்னப்பா இப்படி விற்கிது ரேட்டு?
ஆமா அத்தை, இன்னைக்கு ரேட்டெல்லாம் சரி ரேட்டு விற்கிது. ஏன் கேட்குறீங்க?
ஒன்றுமே வாங்க முடியாது மாட்டுக்கு போல.
ஆமா, ஆசையா நான் ஒரு மாடல் சொல்லி வாங்கிட்டு வர சொன்னேன். சூப்பரா இருக்கு, நாமளும் போட்டுக்கறலாம் மாத்தி மாத்தி அப்படின்னு நினைச்சி. ஆனா ஷோ, ஏன் தான் இதை வாங்கியிருக்கே கௌதம்? பேசாம நீ வாங்காமலே இருந்திருக்கலாம். இந்த அம்மா தான் இருக்கே, நானும் போறேமா போறேமான்னு எவ்வளவோ சொன்னேன், கேட்கவே மாட்டேன்ருச்சு. போக முடியாது, நீ போகக்கூடாது, நீ போகக்கூடாது, வீட்டில் தான் இருக்கணும்னு வெளியில விடவில்லை விடலை என்ன. இல்லைன்னா நான் போயிருந்தாலும் சூப்பராக எனக்கு பிடிச்சதை பார்த்து வாங்கிட்டு வந்திருப்பேன்.
ஏய், நீ சொன்ன மாடல் கடையில் இல்லடி. இருந்தா நான் வாங்க மாட்டேனா? ஆ, இல்லைன்னு தானே சொல்கிறேன். இது நல்லா தான் இருக்கும் பாரு, நல்லா தான் இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
உனக்கு பிடிச்சா எனக்கு பிடிக்கணும்ல. எனக்கு இது சுத்தரா பிடிக்கல, நல்லாவே இல்லை, என்னமோ போல இருக்கு. இதை போய் வாங்கியிருக்க.
இப்போ என்ன இதில் உனக்கு குறைச்சல்? ஏன் நல்லா இல்லை நல்லா இல்லைங்கிற? ஏங்கத்த இந்த டிசைன் நல்லாவா இல்லை? ஏன் அப்பதான் நல்லா இல்லையா?
தங்கம் விற்கிற விலைக்கு ஒரு கிராமம் வாங்க முடியாது போல. இவளுக்கு டிசைனு நல்லா இல்லையா? டிசைனு திருமூர் பிடிச்ச அவ்வளோ. ஆத்தாக்காரிக்கு மேலே புள்ளக்காரி கோவப்படுவா போல.
உனக்கு என்ன தெரியும் அப்பதா? சாம நில்லு அங்கிட்டு.
ஆமாடி, உடனே உனக்கு என்ன தெரியும்னு என்னைய வாயை அடைச்சிருவாளுக. இவளுகளுக்கு தான் எல்லாம் தெரியுங்கிற மாதிரி நினப்பு. எனக்கு ஒன்றும் தெரியாது பாரு.
சரி சரி விடு அப்பத்தா, கோவப்படாத. உன் பேத்தியை பற்றி தான் உனக்கு தெரியாதா? அன்பு கோவப்படாத அன்பு, நான் வேணும்னா போயிட்டு வேற டிசைன் மாற்றிட்டு வரேன்.
வேண்டாப்பா, இதுவே நல்லா தான் நல்லா பெருசாக உறுதியாக இருக்குது. சும்மா சும்மா எதுக்கு வேறு டிசைன் மாற்றிட்டு? வேண்டாம் விடுங்க.
அதாத்த நானும் நல்லா இருக்குன்னு நினச்சேன், இந்த அன்பு தான் வேணாம் வேணான்னு சொல்லிட்டு இருக்கு. எனக்கு என்னமோ இது பிடிச்சதான் அத்தை இருக்கு. அன்பு நல்லா தான் அன்பு இருக்கு, இதே வச்சுக்கிருவோம். வேணா மாற்றுவோன்னாலும் அத்தை வேணாங்கிறாங்க. சரி என்ன பண்ணலாம், நீயே சொல்லு, எனக்கு ஒரு ஐடியா சொல்லு, மாற்றலாமா வேணாமா?
ஆமா, சும்மா சும்மா போயிட்டு மாத்தி மாத்திட்டு இருப்ப. பரவாயில்ல விடு, பார்த்துக்கலாம்.